தென்னை, பாக்கு, அதுக்குள்ள ஊடு பயிரா மிளகு, காஃபி. பாக்கு மிளகு ஓகே. இப்போ அதுல வந்து காஃபி இன்னொரு பயிரா வந்து நம்ம ஆட் பண்ணணும். ஸோ காஃபி வந்துங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி மிளகு வந்து மலைப்பயிர் இல்லை, நம்ம வந்து அதை சமவெளியில் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து அதை சாதிச்சு காமிச்சிட்டாங்க. நடைமுறை விளக்கமா அவங்க தோட்டத்துல வந்து ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே காமிக்கிறாங்க. காஃபி வந்து அந்த மாதிரி பண்றதுக்கு நம்மளுக்கு யாரும் இல்லை. ஆனா காஃபி வந்து மலைப்பயிரா இல்ல சமவெளி பயிரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து மலைப்பயிர் தான். உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 500 மீட்டராவது கடல் மட்டத்துல இருந்து உயரமான இடத்துல தான் காஃபினால வந்து வளர முடியும். ரெண்டு ரகம் இருக்கு. அதிகமா வந்து எல்லாருமே வந்து காஃபில சொல்றது வந்து ரெண்டு ரகம் தான். ஒன்னு வந்து அராபிக்கான்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து ரொபஸ்டான்னு சொல்லுவாங்க. அராபிகா அப்படிங்கிறது வந்து டேஸ்ட் வைஸ் அதுல வந்து கேஃபின் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால கசப்புத்தன்மை கம்மியா இருக்கிறதுனால சுவை வந்து அதிகமா இருக்கிறது அராபிகா. சுவை அதிகமா இருக்கிறதுனால அதோட விலையும் அதிகம். ஆனா அதை பத்தி நம்ம இப்ப பேச போறது இல்லை. ஏன்னா 1500 மீட்டர் மினிமம் ஆல்டிடியூட் இருந்தா மட்டும்தான் அராபிகா வந்து பயிர் பண்ண முடியும். அதுக்கு கீழே இருக்கு அப்படின்னா சமவெளிக்கு ஏற்ற காஃபி ரகம் வந்து அப்படிக்கிற ரகம் வந்து ரொபஸ்டா. இப்போ வந்து பன்னியூர் அப்படின்னு நம்ம அப்படியே பொதுவா சொல்ல முடியுங்களா? மிளகுல வந்து பன்னியூர் அப்படின்னு பொதுவா சொல்ல முடியுமா ஐயா? அதே மாதிரி ரொபஸ்டா அப்படிங்கிறது காஃபில ஒரு ரகம் கிடையாது. ரொபஸ்டாக்குள்ள நிறைய செலெக்ஷன் வெரைட்டிஸ் இருக்கு, அராபிகாக்குள்ள நிறைய செலெக்ஷன் வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு ஒரு வெரைட்டிஸ்க்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கு. நம்ம மிளகுல வந்து நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி காஃபிலையும் நிறைய நோய் தாக்குதல் வந்து நிறைய வரும். அதாவது இந்த இடத்துல வச்சோம்னா உங்களுக்கு வந்து வைரஸ் தாக்குதல் அதிகமா இருக்கும், இல்ல ஃபங்கஸ் தாக்குதல் அதிகமா இருக்கும், வேரழுகல் நோய் வரும். அதனால அதை ஒன்னொன்னு எதிர்கொள்றதுக்காக, ஈல்டை வந்து அதிகப்படுத்துறதுக்காக, வறட்சியை தாங்கிறதுக்காக நிறைய ரகங்களை வந்து உருவாக்குனாங்க. அதுல வந்து நம்மளுக்கு நிறைய செலெக்ஷன் ரகங்கள் இருக்கு. எல்லாமே ரொபஸ்டால வந்து செலெக்ஷன் ரகங்கள் இருக்கு. அந்த ரகத்தோட ஒரு ஒரு குணாதிசயங்களையும் நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். பொதுவான கருத்து வந்து காஃபியை வந்து நம்ம சமவெளியில வளர்த்த முடியுமா அப்படின்னா எடுத்தோடனே நம்மளால பண்ண முடியாது. பட் அதுக்கு தேவையான நிழலை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு, மண் பாங்கை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளால காஃபியை வந்து கண்டிப்பா வளர்த்த முடியும். மண் வந்து அதுக்கு எந்த மாதிரி மண் இருந்தா நம்மளால வளர்த்த முடியும்? மண்ணுல வந்து கார அமிலத்தன்மை இருக்கும் இல்லைங்களா? கார அமிலத்தன்மையில வந்து அமிலத்தன்மை வந்து ஓரளவுக்காவது அதிகமா இருக்கணும். உங்களுக்கு வந்து லோயர் பிஹெச்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு 7க்கு கீழே இருக்கணும். 5.4ல இருந்து 6.6 வரைக்கும் மண்ணோட பிஹெச் இருந்துச்சுன்னா, சாயில் பிஹெச் இருந்துச்சுன்னா காஃபி வந்து அந்த இடத்துல நல்லா வளரும். ரெண்டாவது நல்ல வடிகால் வசதி வேணும். மிளகுக்கும் கரெக்டு, காஃபிக்கும் கரெக்டு. இந்த குணாதிசயம் வந்து ரெண்டுக்குமே ஒத்து போகும். தண்ணி வந்து கொடுக்கலாம், ஆனா தண்ணி வந்து நிக்க கூடாது, தேங்கி நிக்க கூடாது. தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா அழுகல் வரும். ஆனா தண்ணியை வந்து காஃபினால தாங்க முடியாது. ஆனா ஈரப்பதம் வேணும், எவ்வளோ வடிகால் வசதி இருக்குதோ அந்த அளவுக்கு அது வந்து நல்லது. மண்ணுல வந்து வடிகால் வசதி வேணும் அப்படின்னா களிமண்ணுல நம்மளால வளர்த்த முடியாது. செம்மண், செம்மண் சரளை, அது போக மக்கு உரங்கள் வந்து அதிகமா இருக்கிற இடம். இப்போ நீங்க மலை பிரதேசத்துல வந்து காஃபி வளர்த்துறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த இடத்துல இருக்கிற மண் பாங்கை பாத்தீங்கன்னா பஞ்சு மெத்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்களால காஃபி வந்து ரொம்ப ஈஸியா வளர்த்த முடியும். அது வந்து அதிகமா உர தேவை உள்ள பயிர், வடிகால் வசதி தேவைப்படுற பயிர், அதிகமா அமிலத்தன்மையை விரும்புற பயிர், இந்த மூணு தான். வறட்சியை தாங்குமா அப்படின்னா காஃபி வந்து நல்லா வறட்சியை தாங்கும். காஃபியை வந்து மானாவாரி பயிரா மட்டுமே தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. எந்த ஊர்லயுமே வந்து நீங்க கொல்லிமலையில பார்த்தாலும் சரி, கொடைக்கானல்ல பார்த்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு ட்ரிப் லைனோ அதுக்கு ஒரு இரிகேஷன் சிஸ்டமோ எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா வெயில் காலத்துல ரொம்ப வாட்டம் அதிகமா இருக்குது. இப்போ கொல்லிமலை சைட்லாம் பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல தண்ணியே இருக்காது, ரொம்ப வறட்சி ஆயிரும். அந்த மாதிரி டைம்ல வந்து அதுக்கு வந்து மறுபடியும் உயிர் கொடுக்கறதுக்காக ஸ்ப்ரிங்க்லர் முறையில அதுக்கு வந்து இரிகேஷன் கொடுப்பாங்க. அதனால காஃபி வந்து மானாவாரி பயிர் தான். அதனால வந்து தண்ணி இல்லாம அதனால நல்லா தாக்கு பிடிக்க முடியும். எப்ப வந்து வறட்சி ரொம்ப அதிகமா இருக்கோ, நீண்ட கால வறட்சி, மழையே இல்லாம நீண்ட காலமா வறட்சி இருக்கு, ஒரு மாசத்துக்கு மேல போகுது அப்படிங்கிறப்ப மட்டும்தான் நம்ம வந்து காஃபிக்கு வந்து நம்ம தண்ணி கொடுக்கணும். மற்றபடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க பாக்கு வைக்கிறதுக்கு வந்து 2 அடி வந்து வாணி மாதிரி எடுத்து ட்ரென்ச் மாதிரி எடுத்து குழிக்குள்ள வந்து நம்ம பாக்கு வைக்கிறோம். பாக்கு வச்சு எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம மண்ணை வந்து மாத்தி மேலே போடுவோம். மண்ணை அணைச்சி விட்றோம்னு சொல்லுவோம். இப்போ வந்து இந்த சைட்ல வந்து நம்ம மிளகு வச்சாவோ காஃபி வச்சாவோ அதை வந்து நம்ம கண்டிப்பா மேட்ல தான் வைக்கணும். குழியில வச்சோம்னா அழுகி போயிடும். மேட்ல வச்சதுக்கப்புறம் அந்த மண்ணை வந்து நம்ம மாத்தி போட முடியாது. அதனால நம்ம அதுல வந்து தொழில்நுட்பம் ஏதாவது, ஏன்னா பல பயிர் நம்ம கலந்து செய்யும் போது ஒரு ஒரு வல்லுநர்களும் அவங்க அவங்க துறையோட பயிரை வந்து நம்ம சிறப்பாக பேசிடுவோம். பட் அது எல்லாத்தையும் கலந்து செய்யும் போது நடைமுறை சிக்கல் வந்து நிறைய வரும். அதை வந்து நம்ம கண்டிப்பா ஆராய்ஞ்சு அதை வந்து ஒரு தெளிவான பல்லடுக்கு முறைன்னு சொல்றோம் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து தென்னை பண்றோம். தென்னைக்கு எந்த பராமரிப்பும் தேவையில்லை. எடுத்தோன்னே நம்ம வந்து தென்னையை வந்து நடவு பண்ணிடலாம். ரெண்டாவது வந்து பாக்கு நடவு பண்றதுக்கு முன்னாடி ஒரு சிறந்த பயிர் வந்து வாழை. வாழை போட்டுட்டு அதோட நிழல்ல வந்து நம்ம பாக்கு மேலே கொண்டு வரும்போது கொஞ்சம் நல்லா ஒரு வருஷத்துல வந்து நல்லா ஊக்கமா மேலே எந்திரிக்கும். இப்போ தென்னை போட்டாச்சு, வாழை போட்டாச்சு, பாக்கு போட்டாச்சு. அடுத்தது வந்து காஃபி போடலாமா மிளகு போடலாமா? மிளகு அப்படிங்கிறது வேற அமைப்பு நம்ம சொல்லியிருக்கோம் முன்னாடியே, அது மேக்னோலிட், அது தனி வேற அமைப்பு. காஃபி அப்படிங்கிறது டேப் ரூட். டேப் ரூட் வந்து நீங்க ஒரு வருஷம் நீங்க வந்து ஒரு, அதுவும் இல்லாம காஃபியை உற்பத்தி பண்ற முறை வந்து விதை மூலமா தான் உற்பத்தி பண்ணுவாங்க. விதையை வந்து தட்டையான இது அமைப்பு இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கீழ்ப்பகுதியில வைக்கணும். அதை வந்து கீழ் நோக்கி வைக்கணும். கீழ் நோக்கி வச்சுட்டு மேலே வந்து மணல், மக்கு உரம் இதை மட்டும் போட்டு டெய்லியும் தண்ணி தெளிச்சுட்டே வந்தோம்னா 45வது நாள்ல துளிர் விட்டுரும். 45வது நாள்ல ஃபர்ஸ்ட் பெட் துளிர் விட்டதுக்கு அப்புறம் அதை பிடுங்கி பாக்கெட்ல போடுவாங்க. பாக்கெட்ல போட்டுட்டு செகண்ட் டிரான்ஸ்பிளான்ட் வந்து மறுபடியும் ஒரு 25 நாள் 30 நாள்ல வேர் நல்லா விட்டதுக்கு அப்புறம் எடுத்து வெளியில வச்சிருவாங்க. அதுக்கு மேல வந்து நம்ம பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்தா என்ன ஆகும்னா ஆணி வேர் வந்து சுருள் சுருளா போக ஆரம்பிச்சிடும். ஆணி வேர் வந்து பாக்கெட்ல எந்த அளவுக்கு அதிகமா வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த காஃபியோட ஆணி வேர் வந்து சுருள் சுருளா போயிருச்சு அப்படின்னா அதோட வறட்சியை தாங்குற தன்மை வந்து குறையும்.
சத்தை உறிஞ்சிக்கிற தன்மை வந்து குறையும், வளர்ச்சி குறையும். அதனால நீங்க பாக்கெட்ல காஃபியை ரொம்ப நாள் வச்சிருக்க கூடாது. அதனால நீங்க வந்து முன்னாடியே பயிரிடுறதா சிறந்த முறை. இப்ப நம்ம முன்னாடி சொன்ன கேள்விக்கு வந்து பாக்குக்கு அடுத்ததா காஃபியை கொண்டு வரலாம். காஃபி கொண்டு வந்துட்டு மறுபடியும் பாக்குல வந்து 11 கண்ணி எப்ப வருதோ அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் பாலை வெடிக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாலை வெடிக்கிற டைம்ல நீங்க வந்து மிளகை கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து கரெக்டா இருக்கும். ஏன் அப்படின்னா பாக்குல வந்து வழுக்கிற தன்மை ஜாஸ்தி. மிளகு வந்து பற்றுக்கொடியா அதுல புடிச்சி ஏறும்போது வழுக்கி விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. காத்துல சாயும். ஒரு ஒரு தடவையும் நீங்க வந்து கட்டி கட்டி கொண்டு வரணும். பராமரிப்பு முறை வந்து அதிகம். அதனால 11 கண்ணி விட்டுட்டு அது பாலை வந்ததுக்கு அப்புறமா நீங்க வைக்கும் போது மிளகு மேல வரும். பச்சையை தொட்ட உடனேயும் மறுபடியும் நம்ம இழுத்து கீழே வந்து காயில் பண்ணுவோம், மறுபடியும் மேலே வரும். ஸோ அதனால உங்களுக்கு டைம் வந்து கரெக்டா இருக்கும். அந்த டைம் வந்து கரெக்டா இருக்கும். அதனால நீங்க பாக்க வச்சு ஒரு வருஷம் கழிச்சு இம்மிடியட்டா உங்களால வந்து காஃபி வந்து உள்ள பயிரிட முடியும். காஃபில வந்து சிறந்த ரகம் அப்படின்னா வந்து ரொபஸ்டா அராபிகா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். ரொபஸ்டாக்கும் அராபிகாக்கும் இருக்கிற முக்கியமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, ரொபஸ்டா அராபிகாவோட காஃபி பீன்ஸ் அதோட அளவு வந்து நீளமா இருக்கும், நீள்வட்ட வடிவில் இருக்கும். இதே ரொபஸ்டாவோட பீன்ஸோட அளவு வந்து ரவுண்டா சின்னதா இருக்கும். ஆனா இதுல காஃபின் கண்டென்ட் அதிகம். அதனால உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா அராபிகா தான் நல்லது. ஆனா நம்ம வந்து சமவெளியில வளர்க்குறோம், இல்ல 1000 அடிக்கு கீழே வளர்க்குறோம் அப்படிங்கிறப்போ ரொபஸ்டாவை தேர்வு பண்ணிக்கிறதா ரொம்ப நல்ல முறை. இப்போ ரொபஸ்டால வந்து செலெக்ஷன்ஸ் இருக்கு நிறையா. செலெக்ஷன் 1, செலெக்ஷன் 3, 5, 6, 7, 8, 9, 10, 11, அப்புறம் வந்து காவேரி, அப்புறம் செலெக்ஷன் 12. இதெல்லாம் தான் வந்து அந்த ரொபஸ்டால கொண்டு வந்த ரகங்கள். இது எது எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, செலெக்ஷன் 1 அப்படிங்கிறது லீஃப் ரஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது காஃபியோட இலையில காப்பர் கலர்ல டாட் டாட்டா டாட் டாட்டா வரும். லீஃப் ரஸ்ட் ஓவர் கம் பண்றதுக்காக மட்டும்தான். இப்போ எப்படி மிளகுல வந்து வேரழுகல் பெரிய பிரச்சனையா இருந்துச்சோ அதை எதிர்கொள்றதுக்காக நிறைய ரகங்கள் அவங்க கண்டுபிடிச்சாங்களோ, அதே மாதிரி காஃபில வந்து அந்த லீஃப் ரஸ்ட்டை வந்து ஓவர் கம் பண்றதுக்காக நிறைய வெரைட்டிஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்போ வந்து செலெக்ஷன் 1 அப்படிங்கிறது வந்து லீஃப் ரஸ்ட்டை வந்து கண்டிப்பா அது நல்ல நல்ல முறையில வந்து அதுக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து அது வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டி. மூணாவது குணாதிசயம், முக்கியமான குணாதிசயம் என்னன்னா அடாப்டபிலிட்டி. சப்போஸ் வந்து இப்போ நம்ம இங்க இருளப்பட்டியில் வச்சிருக்கோம் அப்படின்னா இது வந்து 450 மீட்டர் வந்து கடல் மட்டத்துல இருந்து இயற்கையாவே மேல இருக்கு. அதனால 500 அடி தான் குறைஞ்சபட்சம் வேணும் அப்படிங்கிறத அதை குறைச்சு கூட நம்ம வந்து ஒரு 450 அடி 300 அடி நம்ம மேல் மட்டத்துல இருந்தாவே நம்மளால வந்து அந்த இடத்துல செலெக்ஷன் 1 ரொபஸ்டா வந்து கண்டிப்பா நம்மளால வளர்த்த முடியும். இப்ப நீங்க வந்து எல்லாரும் வேற வேற ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. உங்க ஊரோட கடல் மட்ட அளவு என்ன அப்படிங்கறத நீங்க சும்மா கூகுள்லயே போய் தெரிஞ்சுக்கலாம். உங்க வில்லேஜ் பேரை போட்டுட்டு ஆல்டிடியூட் இல்லைன்னா சி லெவல் அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் மேல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிரும். அது வந்து நீங்க வந்து 450க்கு மேல இருந்து 400 450க்கு மேல இருந்துச்சு அப்படின்னா தைரியமா உங்களால காஃபி வந்து அங்க சாதாரணமா பண்ண முடியும். அப்படி 450 கீழே இருக்கு, இருந்தாலும் நான் வந்து இந்த பல்லடுக்கு விவசாயம் பண்ணணும், இதுல வந்து நான் காஃபியை கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து தென்னைக்கு அப்புறம் பாக்கு, பாக்குக்கு அப்புறம் பாக்கு வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 6 அடி உயரமாவது வரணும். ஒரு 6 அடி இல்லைன்னா ஒரு 6.5 அடி 7 அடி ஓரளவுக்கு நல்லா மேலே வந்ததுக்கு அப்புறமா ஒன்றரை வருஷம் 2 வருஷம் அது பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து காஃபி உள்ள கொண்டு வாங்க. எடுத்தோடனே ஆர்வத்துல இப்போ நம்ம கருத்தரங்கு முடியும் போதே காஃபி விற்கிறவங்களோட காஃபி நர்சரியோட நம்பரு, மிளகு நர்சரியோட நம்பரு எல்லாத்தையும் வாங்கிட்டு கண்ணு இருக்குதான்னு கேட்டுட்டு என்ன ரேட்டுன்னு கேட்டுட்டு அதெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பாக்கு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம்னா தலைகீழா பண்ணக்கூடாது. பல்லடுக்கு விவசாயம் கண்டிப்பா நடைமுறையில சாத்தியம். ஆனா பல்லடுக்கு விவசாயத்தை ஒரே நேரத்துல பண்ணக்கூடாது. எந்த வருஷத்துல எதை பண்ணணுங்கிறத நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பல்லடுக்கு விவசாயம் வந்து கண்டிப்பா பண்ணலாம். ஸோ காஃபி அப்படிங்கிறது நீங்க இந்த பல்லடுக்கு விவசாயம் பண்ண போறீங்க, தென்னை பாக்கு ஆல்ரெடி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இமிடியேட்டா நீங்க வந்து காஃபி கொண்டு போகலாம். தென்னை பாக்கு இல்ல, இனிமே தான் நான் வந்து இந்த பல்லடுக்கு இனிமே தான் நான் பிளான் பண்ண போறேன் அப்படிங்கிறப்போ நீங்க காஃபியை வந்து எடுத்தோன்னே கொண்டு போகாம 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு கொண்டு வரும்போது அதோட மார்டாலிட்டி குறையும். அது வெயில்னால காயறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து S3, அதாவது செலெக்ஷன் 3. செலெக்ஷன் 1 வந்து நம்ம சொல்லிட்டோம். அது என்ன பண்ணணும்னா லீஃப் ரெஸ்ட்ல இருந்து ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும், ஹை ஈல்டு கொடுக்கும், அடாப்டபிலிட்டி, எந்த இடத்துல வேணாலும் அதை வச்சு நம்மளால வளர்த்தி கொண்டு வர முடியும். செலெக்ஷன் 3 அப்படிங்கிறது வந்து அதே மாதிரி செலெக்ஷன் 3ல வந்து நம்மளுக்கு கிடைக்கிற காஃபி பீன்ஸ் வந்து நல்ல போல்டு பெர்ரிஸா இருக்கும். அந்த பெர்ரிஸ் வந்து உங்களுக்கு நல்ல இடம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேக்ஸிமம் ஈல்டு வந்து அதுக்கு 700ல இருந்து 1200 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து செலெக்ஷன் 5. செலெக்ஷன் 5ல வந்து பெர்ரிஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனா ஈல்டு வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதோட வெயிட் வந்து நிறைய, டென்சிட்டி வந்து நிறைய இருக்கும். 900ல இருந்து 1100 கிலோ வரைக்கும் அது கிடைக்கும். அடுத்தது வந்து செலெக்ஷன் 6. செலெக்ஷன் 6ங்கிறது கிரேட் ஏ பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து காஃபில வந்து டேஸ்டான இதுன்னு பாத்தீங்கன்னா அராபிகா தான். ஆனா ரொபஸ்டால டேஸ்டான வெரைட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து செலெக்ஷன் 6. அடுத்தது வந்து செலெக்ஷன் 7. செலெக்ஷன் 7 வந்து குட்டை ரகம். காஃபிலையும் வந்து குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு இருக்கு. ரொபஸ்டாலேயே குட்டை ரகமும் இருக்கு, நெட்டை ரகமும் இருக்கு. இப்போ செலெக்ஷன் 7 அப்புறம் காவேரின்னு ஒரு வெரைட்டி. இந்த ரெண்டு வெரைட்டி மட்டும்தான் காஃபில குட்டை ரகம். காஃபில குட்டை ரகம் வந்து எங்க பயன்படும் அப்படின்னா அடர்நடவு எனக்கு போடுறதுக்கான இடவசதி இருக்கு. இப்போ நான் வந்து 2 பாக்கு வச்சிருக்கேன், பாக்குக்கு வந்து நான் 7 அடி இடைவெளி கொடுக்குறேன், 8 அடி கொடுக்குறேன் அப்படிங்கிறப்போ 8க்கு பக்கத்துல உங்களால வந்து ஒரு செடியை வந்து சேர்த்தி கொடுக்க முடியும். குட்டை ரகமா நீங்க தேர்வு பண்ணும்போது ஒரு செடி வந்து சேர்த்தி கொடுக்க முடியும். கவாத்து பண்றது வந்து கொஞ்சம் குறைக்கலாம். கவாத்து வந்து எதுக்காக பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ மாமரத்துல வந்து நம்ம கவாத்து பண்றோம் இல்லைங்களா, மாமரத்துல கவாத்து பண்றது வந்து ஒரு அந்த ரெண்டு வகையான கவாத்து பண்ணுவாங்க. ஒன்னு வந்து ஸ்ட்ரக்சரல் ப்ரூனிங் சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து ஈல்டு ப்ரூனிங் சொல்லுவாங்க. ஸ்ட்ரக்சரல் ப்ரூனிங் வந்து நம்ம எதுக்காக பண்றோம் அப்படின்னா அந்த மரத்துக்கு உண்டான வடிவத்தை கொடுக்கறதுக்காக. அதிகமான சூரிய வெளிச்சம் கீழே வரைக்கும் போகணும், மரம் வந்து நல்லா விரிஞ்சு வரணும், அதிகமான கிளைகள், காய்க்கும் கிளைகள் வந்து அதிகமா கிடைக்கணும், அப்பதான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. ஆனா காஃபில வந்து அப்படி இல்லை, எல்லா கிளைகள்லயுமே மேக்சிமம் வந்து காய் வரும். ஆனா எதுக்காக ப்ரூன் பண்றோம் அப்படின்னா அதிகமான உயரம் போயிருச்சுன்னா நம்மளால ஏறி பறிக்க முடியாது. ரெண்டாவது வந்து முக்கிய பயிரை பாதிக்கிற தன்மை இருக்கு. அதனால அதை வந்து ஒரு மட்டத்திலேயே வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து ப்ரூன் பண்ணி வளர்த்துவோம். இதை குட்டச்செடியா நம்ம தேர்வு பண்ணும்போது அந்த ப்ரூனிங் அப்படிங்கிற கவாத்து செய்யறதை வந்து நம்ம குறைக்க முடியும். அதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுல ஒரு சின்ன செலவு வந்து நம்ம குறைக்கிறோம். அடுத்தது வந்து S8. 8 வந்து ட்ரூப்பிங் பிரான்ச்சஸ், ஹை ஈல்டிங். வாது வந்து கீழே தொங்கி வரும், ஹை ஈல்டிங் வெரைட்டி. அடுத்தது S9. S9 வந்து நீங்க நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா S9 வந்து டிராட் டாலரண்ட் வெரைட்டி. என்னோடது வந்து ரொம்ப வறட்சியான பகுதி. இப்போதைக்கு நான் பாக்குக்கு வந்து நான் ட்ரிப் லைன் போட்டு தண்ணி விட்டுருக்கேன். ஆனா வருஷம் ஃபுல்லா எனக்கு அங்க தண்ணி கிடைக்குமான்னு தெரியல. தண்ணி வந்து கிடைக்கிறது வந்து ஏதாவது ஒரு வருஷத்துல, அதாவது பாசனம் நல்லா இருக்கிறவங்க அதை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. பாசனம் வந்து எனக்கு இப்போதைக்கு தண்ணி இருக்கு, ஆனா ஏதாவது இந்த மாதிரி கடுமையான வறட்சி வந்துருச்சுன்னா எனக்கு என்ன பண்ணிரும், பாதிச்சிருமோ என்னமோ அப்படின்னு பயம் இருக்கிறவங்க S9ங்கிற ரகத்தை தேர்வு பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப டிராட் டாலரண்ட் வெரைட்டி. அடுத்தது S11. S11 வந்து ரொம்ப ஹார்டான வெரைட்டி. 9 எப்படி இருக்கோ அதே மாதிரி ஹார்டான வெரைட்டி அது. அடுத்தது காவேரி. காவேரி வந்து குட்டை ரகம், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி S7 selection 7 மாதிரியே காவேரி வந்து குட்டை ரகம். அதுவும் வந்து ஹை டென்சிட்டி பிளான்டிங் யூஸ் பண்ணலாம். இதோட குவாலிட்டி நல்லா இருக்கும். அதாவது அந்த பெர்ரியோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஹை கிரேடு இது கிடைக்கும். அடுத்தது S12. S12 வந்து ஹை குவாலிட்டி. இதை வந்து நம்ம முக்கியமா வந்து காஃபில நம்ம பார்க்குற ரகங்கள் அரபிகா, ரொபஸ்டா. அரபிக்காலையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அது அரபிக்கா வந்து இங்கிலீஷ் வெரைட்டிஸ் வந்து நிறைய சொல்லுவாங்க. ரொபஸ்டால நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ரொபஸ்டால இருக்கிறதெல்லாம் செலெக்ஷன்ஸ். இந்த செலெக்ஷன்ங்கிறது ஒரு ஒரு பயிரோட குணாதிசயத்தை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பயிரை கம்பைன் பண்ணி நம்ம கொண்டு வருது. இதுலயே நேச்சுரல் செலெக்ஷனும் இருக்கு, இல்ல மேனுவல் லேப் செலெக்ஷனும் இருக்கு. இது வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது வந்து நம்ம மண்ணை எப்படி பராமரிக்கிறது. இப்போ நம்ம வந்து வெரைட்டியை ரகத்தை வந்து நம்ம தேர்வு பண்ணிடுறோம், எங்க பயிரிடுறோங்கிறத நம்ம முடிவு பண்ணி மண்ணை வளப்படுத்துறதுக்கு காஃபிக்கு வந்து மக்கு உரம் ரொம்ப அவசியம். மக்கு உரம் நீங்க எந்த அளவுக்கு போடுறீங்களோ மற்ற பயிர் எல்லாத்துக்குமே வந்து அது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். மக்கு உரம் வந்து எல்லாருமே நம்ம திரும்ப திரும்ப நிறைய பேர் வந்து அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. மக்கு உரம் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். ஆனா காஃபிக்கு அது அவசியம், மற்றதுக்கு உதவி பண்ணுது, இதுக்கு வந்து கண்டிப்பான தேவையா இருக்குது. அதனால நீங்க மக்கு உரம் வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கு வந்து உங்களுக்கு இயற்கையா மக்கு உரம் நிறைய வேணும் அப்படின்னா வேலி பயிரா கிளரிசிடியாவை தேர்வு பண்றது நல்ல முறையா இருக்கும். அடுத்தது வந்து விதை. விதை வந்து நம்ம நல்லா பழுத்த செடியிலிருந்து எடுக்கணும். யாராவது வந்து நர்சரியில இருந்து அதை உற்பத்தி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல பழுத்த காஃபி பெரியை வாங்கிட்டு வந்து அதை வந்து நல்லா கழுவிட்டு அதோட சீடு எடுத்து தட்டையான பகுதி கீழே இருக்கிற மாதிரி மணல் மண் இந்த ரெண்டையும் வந்து சம அளவுல கலந்து அது மேல வந்து இதை வந்து படுகடையா வைக்கணும். அதாவது அந்த தட்டையான இடம் வந்து அடியில இருக்கிற மாதிரி அதை அடுக்கி வச்சு மேலே வந்து மக்கு உரம் போட்டு தண்ணி தெளிச்சுட்டு மேலே வந்து வக்கிப்பில்லை போட்டு மூடாக்கு மாதிரி பண்ணிடலாம். இதை பண்ணணும்னா 45வது நாள்ல நம்மளுக்கு வந்து ஈரம் காயாம நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பூவாலையில் தான் தண்ணி தெளிக்கணும். அதை போட்டுட்டு நம்ம ஓஸ்ல இது கொடுத்தோம்னா அது நகர்ந்துரும்.
45வது நாள்ல உங்களுக்கு செடி வளர ஆரம்பிச்சிடும். 45 நாள்ல செடி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 25 நாள் கழிச்சு, ஒரு 20 நாள் கழிச்சு அதை வந்து நம்ம ஒரு வளர்ச்சி நல்லா இருக்குது அப்படின்னா அதை எடுத்து மறுபடியும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் வந்து சீட் பேக்ல பண்ணிக்கலாம். எடுத்தோடனே நம்ம கொண்டு போய் அந்த சின்ன செடியை வந்து கொண்டு போய் காட்டுல வைக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்க ஒரு செடி இருக்கு. இதுல வந்து கீழே இருக்கிறது வந்து பேபி லீஃப்னு சொல்லுவாங்க. இந்த லீஃப் இங்க இருக்குது பாருங்க. இது வந்து ரவுண்டா இருக்கு. இது வந்து ரெண்டு தான் வரும். இது டைகாட்டு தான். இது ரெண்டு லீஃப் வரும் இந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10, இதுல 10 இலைகள் இருக்கு. 10 இலைகள் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து பாக்கெட்ல வந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கிறது வந்து ஆணி வேர் வந்து சுருள ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து 5 இலை பருவத்துல அதுல இருந்து எடுத்து கொண்டு போய் நம்ம காட்டுல வச்சிடலாம். நம்ம நடவு போடுறது வந்து இதை விட பாதி. இந்த பேபி இந்த ஃபர்ஸ்ட் லீஃப் விட்டுருங்க. முதல் முதல்ல விதையிலிருந்து வெளியில வரும்போது ரெண்டு பெரிய இலையே வரும், அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் 1 2 3 4 5, இந்த 5 இலை இல்லை 6 இலை, அதிகபட்சம் 7 இலை. 6 இலை வர்றப்போ வந்து நீங்க வந்து அதை பாக்கெட்ல இருந்து கொண்டு போய் காட்டுல நடவு போடுறதான் வந்து ரொம்ப சிறந்த முறையா இருக்கும். ஏன்னா ஆணி வேரை சுருள விடக்கூடாது. ஆணி வேர் இது நிறைய பேர் வந்து நம்மளுக்கு கிளிரிசிடியா என்கிட்ட கேட்கும் போதும் கேட்பாங்க, நான் வந்து போத்து வாங்கி வைக்கிட்டா, குச்சி வாங்கி வைக்கட்டுமா, அதை வச்சு வச்சா நல்லதா, இதை இல்லை பாக்கெட்ல வச்சா நல்லதா அப்படின்னு கேட்பாங்க. உள்ள ஊடு பயிரா பண்ணும்போது காத்து கம்மியா, காத்து வந்து எனக்கு அதிகமா வராது அப்படிங்கிறப்போ நீங்க வந்து குச்சி வைக்கலாம். இல்ல நான் வந்து வெறும் இடத்துல கிளிரிசிடியா மட்டுமே நான் வைக்கிறேன் அப்படிங்கிறப்போ நீங்க வந்து பாக்கெட்ல இருந்து விதையை எடுத்து போட்டு வச்சு வச்சு கொண்டு வர்றது வந்து சிறந்த முறையா இருக்கும். ஏன்னா ஆணிவேர் ரொம்ப ஆழமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து சீசன். சீசன் வந்து உங்களுக்கு நடவு முறை. நம்ம நடவு வந்து எப்பவுமே அடைமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடவு செய்யறது ரொம்ப சிறந்த வழி. ஏன்னா உங்களுக்கு வந்து நீர் வந்து ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும், செடி வந்து ஊக்கமா எந்திரிச்சு வர்றதுக்கு ஆரம்ப கால இது வந்து நல்ல இதா இருக்கும். அதனால உங்களுக்கு ஜூலை லாஸ்ட்ல இருந்து நீங்க எப்ப வேணாலும் வந்து காஃபி பிளான்டிங் வந்து நீங்க பிளான் பண்ணலாம். அடுத்தது வந்து ஸ்பேசிங், இடைவெளி. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து நான் இடைவெளி வந்து நான் எப்படி பிளான் பண்றது அப்படின்னு சொல்லி, இதுல அரபிக்கா வந்து இருக்கிறதுலயே ரொம்ப கம்மியா வந்து தேவைப்படும், ரொபஸ்டாக்கு வந்து கொஞ்சம் அதிகமா வந்து தேவைப்படும். இதுலயே வந்து குட்டை ரகங்களுக்கு 1 மீட்டர், அதாவது 3 அடிக்கு 1 வச்சாவே போதும். அரபிக்காக்கு வந்து ஒரு 4 அடி கொடுக்கணும். ரொபஸ்டாக்கு வந்து 7 அடி கொடுக்கணும். ஸோ ரொபஸ்டா வந்து நீங்க சாதாரணமா ஒரு ரகம் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ 7 அடிக்கு ஒன்று வைங்க. குட்டை ரகமா வைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ, அதாவது காவேரி செலெக்ஷன் 7, இந்த 2 ரகம் வைக்கிறீங்க அப்படின்னா 3 அடிக்கு 1 உங்களால வைக்க முடியும். அரபிக்கா வந்து நம்ம ஹில்ஸ்ல யாராவது தோட்டம் வச்சிருக்கீங்க, நான் வந்து கொல்லிமலையில வச்சிருக்கேன், இல்ல இந்த மாதிரி ஹில்ஸ்ல யாராவது தோட்டம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு அரபிக்கா சூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 4 அடி வந்து இடைவெளி கொடுக்கலாம். அடுத்தது வந்து தண்ணீர் விடுறதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இது வந்து ரொம்ப வறட்சியை தாங்கக்கூடிய பயிர். மழை காலத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம காட்டுல கொண்டு போய் வைக்கிறோம். அதனால உங்களுக்கு வந்து தண்ணி வந்து பெருசா உங்களுக்கு அது பெருசா தேவைப்படாது. மற்ற பயிருக்கு ஊடு பயிரா பண்ணும்போது அதுக்கு கொடுக்குற தண்ணியை வந்து இதுக்கு கண்டிப்பா போதுமானது, அதிகமான தண்ணி வந்து தேவைப்படுறது இல்லை. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து வறட்சி ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து தண்ணி கொடுக்குறோம். நம்ம காஃபில வந்து இரிகேஷன் வந்து கண்டிப்பா பேசணும். ஆனா இதை வந்து நம்ம தனி பயிரா பண்றது இல்ல, ஊடு பயிரா பண்றோம் அப்படிங்கிறப்போ இரிகேஷன் பத்தி பேச வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க வந்து எப்படி இருந்தாலும் தென்னைக்கும் பாக்குக்கும் மிளகுக்கும் தண்ணி கொடுத்துருவீங்க. அந்த தண்ணியே இதுக்கு வந்து போதுமானது. இதுக்கு தனிப்பட்ட தண்ணீர் கவனம் வந்து காஃபிக்கு தேவையில்லை. அடுத்தது வந்து உரம். உரம் வந்து முதல் வருஷத்துல இப்போ என்பிகே ரேஷியோ சொல்லுவோம் இல்லைங்களா, நைட்ரஜன் பொட்டாசியம் பாஸ்பேட் வந்து இந்த ரேஷியோல கொடுங்க, இந்த அளவு முறையில கொடுங்க, 1:2:2, 1:1:1, எந்தெந்த டைம்ல என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதை வந்து சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா சாதாரணமா ஒரு முறை இருக்கு, காஃபிக்குன்னு பார்த்து சொல்றது ஒரு முறை இருக்கு. சாதாரணமா கொடுக்கறது, ஒரு செடி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா வேர் அதிகரிக்கணும், வேர் விடுற பருவம், ஆரம்ப கால பருவம் ஒரு 45 நாள் வரைக்கும் டைம். அந்த 45 நாள் வரைக்கும் 1:2:1 கொடுப்போம். அடுத்தது பூக்கும் பருவம். பூக்கும் பருவத்துல வந்து 1:1:2 கொடுப்போம். NPK nitrogen potassium phosphate. So 1:1:2 அப்படின்னா ஒரு பங்கு நைட்ரஜன், ஒரு பங்கு பொட்டாசியம், ஒரு பங்கு ரெண்டு பங்கு பாஸ்பேட், அந்த மாதிரி நீங்க வச்சுக்கணும். NPKன்னு போட்டுக்கோங்க. 1:2:1 வேர் பருவம். பூக்கும் பருவம் வந்து 1:1:2, இல்ல ஒரு ஒரு செடிக்கு வந்து 1:2:2 கொடுக்கலாம், தப்பில்லை. அடுத்தது வந்து எல்லா சீசனுக்குமே நார்மலா எனக்கு என்ன சீசன் தெரியாது, என்ன இது பண்றதுன்னு தெரியாது, நான் வந்து வருஷம் ஃபுல்லா வந்து ஒரே மாதிரி ஸ்கெடியூல் வந்து ஃபாலோ பண்றேன், நான் வந்து ஜீவாமிர்தம் செட்டப் போட்டிருக்கேன், இல்ல நான் வந்து மண்புழு உரம் செட்டப் போட்டிருக்கேன், நான் அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்கறதா அப்படிங்கிறப்போ நீங்க நார்மலா 1:1:1 கொடுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. 1:1:1 கொடுத்துட்டு நம்ம அதுக்கு வந்து கிரகிச்சு கொடுக்குற பாக்டீரியா வந்து நம்ம அளவை வந்து மாத்திக்கலாம். அதுல வந்து நம்ம வந்து azospirillum, phospho bacteria, potash mobilising bacteria, இதோட அளவை வந்து குவான்டிட்டி வந்து சேர்த்து போட்டுக்கலாம். இது 10 கிராம் கலக்கிறோம் அப்படின்னா அடுத்தது வந்து 20 கிராம் கலக்கலாம், இன்னொன்று வந்து 10 கிராம் கலக்கலாம். ஸோ இப்படி கலக்கும் போது உங்களுக்கு இந்த ரேஷியோ வந்து உங்களுக்கு மாறுபட்டு கிடைக்கும். காஃபில வந்து முதல் வருஷத்துல 15க்கு 10க்கு 15, 15:10:15, இதுதான் வந்து என்பிகே ரேஷியோ. இது வந்து சிங்கிள் அப்ளிகேஷனுக்கு. இதை வந்து நீங்க வந்து காஃபில வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா நாலா பிரிச்சுக்கலாம். நம்ம கொடுக்குற அப்ளிகேஷன் வந்து 4 வருஷத்துல 4 தடவை நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம். முதல் தடவை எப்படின்னா அந்த செடி வச்சு 1.5 வருஷத்துல உங்களுக்கு முதல் தடவை வந்து பூ கிடைக்கும். அதிகபட்சமா வந்து 3 வருஷத்துல பூ கிடைக்கும். நல்லா பராமரிச்சோம்னா உங்களுக்கு 1.5 வருஷத்துல பூ கிடைக்கும். ஸோ பூ அரும்பை பார்த்துட்டீங்க, பூ அரும்பை வந்து நீங்க கண்ணில் பார்த்துட்டீங்க, அதாவது இன்டர்நோட்ஸ் கிளையில வந்து கணுக்கள் வரும் நிறைய. அந்த ஒரு ஒரு கணுவுக்கும் மேல வந்து பூங்கொத்து தெரியும் உங்களுக்கு. அதுல மொக்கு நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உடனே வந்து அது பூக்கும் பருவம் அப்படின்னு வச்சுக்கலாம். பிஃபோர் ஃபிளவரிங் ஒரு அப்ளிகேஷன், ஆஃப்டர் ஃபிளவரிங் அதாவது பூ முடிச்சு மணி முத்துக்கள் வந்து ஸ்டார்ட் ஆக பெர்ரிஸ் வந்து ஃபார்ம் ஆகுற டைம், அந்த டைம் வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். அடுத்தது வந்து மழை, நம்மளுக்கு வந்து பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அப்ளிகேஷன், பருவமழை முடிச்ச உடனே ஒரு அப்ளிகேஷன். இதுதான் வந்து காஃபி கொடுக்குற 4 அப்ளிகேஷன். ஒரு வருஷத்துல வந்து காஃபியோட வாழ்நாளை வந்து இந்த 4ஆ பிரிச்சுட்டு இந்த 4 தடவையும் வந்து கொடுக்கணும். இதுல வந்து முதல் வருஷத்துல வந்து நம்ம என்ன கொடுக்குறோம்னா 15:10:15 அப்படிங்கிற முறையில கொடுக்குறோம். 4 அப்ளிகேஷன்ல வந்து மழை காலத்துக்கு முன்னாடி மட்டும் இந்த ஆரம்ப காலத்துல நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அது பெருசா பூக்காது, காய்க்காது. ஆரம்ப காலத்துல கொடுக்க வேண்டியதில்லை. 15:10:15 ஒரு அப்ளிகேஷன். அப்ப டோட்டலா வந்து உங்களுக்கு வந்து 3 அப்ளிகேஷன் வரும், 4 வராது. ஏன்னா ப்ரீ மான்சூன் நம்ம கொடுக்கறது இல்ல. 3 அப்ளிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷத்துல வந்து நீங்க அதுக்கு 45:30:45 இந்த அளவுல தான் நீங்க வந்து கொடுப்பீங்க. அடுத்தது வந்து 2ல இருந்து 3 வருஷம் வரைக்கும் ஈல்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நீங்க வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஈல்டு வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறப்போ 20க்கு 10க்கு 20 அப்படிங்கிற ரேஷியோல சிங்கிள் டோசேஜ் கொடுப்பீங்க. டோட்டல் டோசேஜ் வந்து 4 டைம் நம்ம கொடுக்கும்போது 60க்கு 45க்கு 60 அந்த ரேஷியோ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க காஃபிக்கு நீங்க இடுபொருளா கொடுக்கணும். அடுத்தது வந்து 4வது வருஷத்துல கொஞ்சம் அதிகப்படுத்துவோம், 30க்கு 20க்கு 30. ஃபர்ஸ்ட் வந்து 20க்கு 10க்கு 20 போட்டோம், இது வந்து 30க்கு 20க்கு 10. அது டோட்டல் அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா 80க்கு 60க்கு 80 வரும். 4 அப்ளிகேஷன் இதே மாதிரி பண்ணீங்கன்னா 80க்கு 60க்கு 80 வரும். அஞ்சாவது வருஷத்துல வந்து 40க்கு 30க்கு 40 அப்படியே 10 10 நம்ம ஆட் பண்ணிட்டே வரோம். டோட்டல் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 140க்கு 90க்கு 120. 5 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா காஃபியோட க்ரோத் வந்து ஸ்டெபிளைஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நம்ம கொடுக்கறது எல்லாமே வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே வந்து 40க்கு 30க்கு 40 அப்படிங்கிறதையே நம்ம திரும்ப திரும்ப கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். 5 வருஷம் வரைக்கும் மட்டும்தான் வந்து இந்த டோசேஜ் வந்து கொஞ்சம் அளவு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திட்டு வரீங்க. எடுத்தோடனே ரொம்ப கொடுக்காம, எடுத்தோடனே அதிகமா கொடுத்தோம்னா ஒரு ஒரு தடவை என்ன ஆகும்னா செடி வந்து கொழுத்து போயிடும் அப்படிம்பாங்க. செடி வந்து வளர்ச்சி அதிகமா இருக்கும், ஈல்டு வராது, முக்கிய பயிரை டாமினேட் பண்ண ஆரம்பிக்கும், இதோட வேரமைப்பு வந்து ரொம்ப அதிகமா வளர ஆரம்பிக்கும். அதனால நீங்க இந்த எடுத்தோடனே உரம் வந்து எவ்வளவு இருந்தாலும் அதிகமா கொடுக்காம அளவிட்டு இவ்வளவு கொடுத்துட்டு 5 வருஷம் வரைக்கும் வளர்த்திட்டு 5 வருஷத்துக்கு அப்புறமா எப்பவுமே இந்த அளவு மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கு மேல வந்து அதை அதிகப்படுத்த வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம கவாத்து பண்ணிட்டே இருப்போம் கண்டினியூஸா. ரொம்ப அதிகமா மேல போயிருச்சுனாலும் நம்மளால வந்து ஈல்டு பொறிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும், அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா போயிடும். அதனால நம்ம அளவை வந்து ஒரே அளவுல தான் வச்சு வளர்த்த போறோம். அதனால நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த அளவுக்கு மேல கொடுக்கறத நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இதுல வந்து மெயின்டெனன்ஸ். இப்போ நம்ம காஃபி நான் வளர்த்திட்டு இருக்கேன், இதை வந்து நான் எப்படி பராமரிக்கிறது, அன்றாட பராமரிப்பு முறைகள் என்ன அப்படின்னா, காஃபி வந்து மானாவாரி பயிர். நீங்க மலை பிரதேசங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு வந்து சமவெளியில வந்து நம்மளால டெய்லியும் காட்டுக்குள்ள போய் பார்க்க முடியும். நம்ம வந்து சும்மா ஒரு சோளத்தை வச்சா கூட டெய்லியும் போய் பார்ப்போம், கிளி முடுக்குவோம், எள்ளு வச்சாலும் எல்லாமே பண்ணுவோம். ஆனா காஃபி வந்து நம்ம அப்படி பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லியும் நம்ம இங்க போற மாதிரி காஃபி எஸ்டேட்டுக்குள்ள அங்க போக முடியாது. அட்டைப்பூச்சி தொல்லை இருக்கும், கரடி தொல்லை இருக்கும், இந்த மாதிரி அனிமல்ஸ் பிரச்சனை நிறைய இருக்கும். அதனால அதிகமா வந்து யாருமே காட்டுக்குள்ள போக மாட்டாங்க. ஒரு கேரே எடுத்துக்காம ரொம்ப சிம்பிளா வளரக்கூடிய பயிர் வந்து காஃபி. ரொம்ப வந்து அது பெருசா அதை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா ப்ரூனிங் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ப்ரூனிங்னா ரொம்ப எப்பவுமே ப்ரூனிங் பண்ண வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் வந்து மேலே டாப் ஷூட் வந்து நம்ம கட் பண்ணிட்டு அதை வந்து கிளைக்கிறதை அதிகப்படுத்துறோம். ரெண்டாவது ஒரே மட்டத்தில் மெயின்டைன் பண்றதுக்காக பண்றோம். மாமரம் வச்சிருக்கிறவங்க, மற்ற பலப்பயிர் ஹார்டிகல்ச்சர் கிராப் பண்றவங்க எல்லாத்துக்குமே ப்ரூனிங் பண்ண உடனே சிஓசி அப்ளை பண்ணுவாங்க. காப்பர் ஆக்சி குளோரைடுன்னு சொல்லிட்டு அதை அப்ளை பண்ணுவாங்க. அது வந்து ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டி. காஃபி வந்து உங்களுக்கு எப்பவுமே நிழல்ல இருக்கிறதுனால, தண்ணி வந்து மலை பிரதேசமா இருக்கிறதுனால, பனி அதிகமா இருக்கிறதுனால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து காஃபில வெட்டின உடனே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது வந்து உங்களுக்கு பிளாக் வில்ட்னு சொல்லுவாங்க, பிளாக் ரூட் வில்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபங்கஸ் தாக்குதல் வந்து அதிகமாக வரும் அதுக்கு. அதனால நம்ம வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு வந்து எல்லாருமே அப்ளை பண்றது. நம்ம அதை இயற்கையா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது கவாத்து பண்ண உடனே அந்த கவாத்து பண்ணும்போது ஆகிற காயத்துக்கு நம்ம இயற்கையா பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, குப்பை மேனி வந்து 1 கிலோ, காகித பூ 1 கிலோ, இந்த ரெண்டையும் வந்து எடுத்து நிழல்ல காய வச்சு அதுக்குள்ள கத்தாழை 100 கிராம் கலந்து தண்ணி வந்து மெதுவா கொடுத்துக்கிட்டே வரணும். ஒரு பல் விளக்குற பேஸ்ட் அளவுக்கு உங்களுக்கு பதம் வந்துருச்சு, கொல கொலன்னு வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து நம்ம அதை வந்து கரைச்சு நம்ம வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்க குப்பை மேனி காகித பூவும் வந்து நிழல்ல காய வச்சு 1 வருஷம் 2 வருஷம் கூட நீங்க ஸ்டாக் வச்சுக்கலாம். வருஷம் வருஷம் கவாத்து பண்ணும்போது அதை வந்து நம்ம தண்ணியில கரைச்சு நம்ம வந்து அதை பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம்.